வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் யாவரும் நலம் நிகழ்ச்சியினூடாக. இன்று என்னுடன் இணைந்திருக்கின்ற பிரபல அழகுக்கலை நிபுணர் தீபவேந்தினி கதிரமலை அவர்கள். அவர்களை பற்றி கூற போனோம்னால் மிக குறுகிய காலத்துல பல சாதனைகளை புரிந்து வரும் ஒரு சாதனையாளர் ஆவார். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
அடுத்ததாக வந்து நாங்கள் தலைமுடியை பற்றியான கேள்விக்கு போக போகின்றோம். ஆஹ் தலைமுடியை பற்றி பார்த்தோம் என்றால் எல்லாருக்குமே முதல் பிரச்சனையா இருக்கக்கூடியது வந்து இந்த முடி உதிர்வு தான். இந்த முடி உதிர்வை எவ்வாறு தடுக்கலாம்? ஏன் இந்த முடி உதிர்வு ஏற்படுகின்றது?
முடியுதிர்வு ஏற்படுவதற்கான காரணம் முதலாவது பிரச்சனை ஸ்ட்ரெஸ்ஸால் தான் முடி உதிர்வு ஏற்படும்.
ம்
ஆனால் முடி வெடிக்கிற காரணம் வந்து வெயிலுக்கு போகும்போது முடி வெடிக்கும்.
வெயிலுக்காக
அதோட நாங்கள் கண்டிஷ்னர் யூஸ் பண்ணாட்டி முடி கட்டாயம் வெடிக்கும். இப்போ நாங்கள் கூடுதலாக ஷாம்புவை மட்டும் யூஸ் பண்ணிட்டு கண்டிஷ்னரை பற்றி நிறைய பேருக்கான நிறைய பேருக்கு விளக்கம் தெரியாது.
யூஸ் பண்ணுறோம் நாங்கள் தெரியாது,
ஆனால் கண்டிஷ்னர் வந்து எங்களோட முடியை வந்து வெடிக்கிற தன்மையை கட்டுப்படுத்துது. அடுத்த விஷயம் வந்து முடி வந்து வெடித்து கொட்டுறதுக்கான ரீசன் வந்து ஒழுங்காக எண்ணெய் வைக்கிறது இல்லை, எண்ணெய் வைக்காமல் இருக்கிறது.
எண்ணெய் வைக்காம.
அதோட சில பேர் எண்ணெய் வச்சுட்டு வந்து எப்படி செய்வாங்கன்னு சொன்னால் ஒரு நாள் ஃபுல்லாக வேலைக்கு போவாங்க, மார்க்கெட் போவாங்க, எல்லா இடமும் சுற்றிட்டு வந்து நைட்டில் சில வேளை முழுகுவாங்க, இல்லாட்டி அடுத்த நாள் முழுகுவாங்க.
ம்
அப்படி செய்யக்க எங்களோட நாங்கள் போயிட்டு இருக்கிற இடம் எல்லாம் இருக்கிற தூசு டஸ்ட் எல்லாமே எங்களோட முடியில வந்துடும்.
டஸ்ட்டுகள் தலையில வந்து
அதால தான் கூட முடி கொட்டுறதுக்கான ரீசன். அடுத்தது வந்து முடி வந்து இழுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து நாங்கள் கொரோனா காலகட்டத்தில் இருக்க வீட்டுக்கே இருந்தாங்க.
ம்
அப்போ நிறைய பேர் நாங்கள் முடி வந்து இழுத்துருக்கவே மாட்டோம், எங்கே போகிறது அப்படின்ற ஒரு இதில் வந்து முடியை நாங்கள் கட்டி இல்லாட்டி கொண்டை போட்டு இருந்திருப்போம்.
இழுத்துரு
அப்படி இருந்தால் என்ன செய்யணும்னு சொன்னால் முடி வந்து வளர்றது குறைவாக இருக்கும்.
வளர குறைவாக இருக்கும்.
அதோட நீங்கள் திருப்பி இழுக்கும்போது கொட்டுப்படும். இப்போ வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து கூட தங்களை பராமரிக்கிறதே இல்லை, தங்களை பற்றி யோசிக்கிறது இல்லை.
பழமை
ஏன்னா வீடு பிரச்சனை அதை என்ன யோசிப்பாங்க. அப்போ தலைமுடி கட்டாயம் நீட்டாக இழுத்து எண்ணெய் வைக்கணும்.
எண்ணெய்
எண்ணெய் ஒரு டூ ஹவர்ஸ் எண்ணெய் வைக்கணும்.
டூ ஹவர்ஸுக்கு தான் எண்ணெய் வைக்கணும்.
ஓ டூ ஹவர்ஸ் ஒன் ஹவர்ஸுக்கு எண்ணெய் வச்சு ஒரு கொண்டையோ இல்லாட்டி பின்னலோ போட்டுட்டு அதுக்கு பிறகு முழுகிட்டு தான் நீங்கள் வெளியில் போகணும் வீட்டை விட்டு.
ஆ ஆ இந்த முடியை வந்து கொட்டாம நாங்கள் என்னென்னு பராமரிக்க முடியும்?
நான் சொன்ன மாதிரி தான் எண்ணெய் நல்லா வச்சு ரெண்டு டூ ஹவர்ஸுக்கு நாங்கள் கொண்டையோ இல்லாட்டி பின்னலோ போட்டுட்டு நாங்கள் முழுகலாம். அடுத்த விஷயம் முக்கியமாக நாங்கள் வந்து beautician படியால் நாங்கள் ஸ்ட்ரைட் பண்ணணும், எங்களோட hair வந்து நாங்கள் ஸ்ட்ரைட் பண்ணணுன்றது எங்களோட கட்டாயம்.
ம்
ஏன்னா நாங்கள் வேறு இடங்களுக்கு போகும்போது எங்களால் மே முடிய மெயின்டைன் பண்ண முடியாது.
மெயின்டைன் பண்ணிடலாம்.
ஸோ கட் பண்ணி கட்டையாக இருந்தால் தான் எங்களுக்கு ஷார்ட் hair தான் எங்களுக்கு ஓகேயாக இருக்கும். ஆனால் இப்போ கூட பெண்கள் வந்து முடிய பெண்களோ ஆண்களோ முடிய விரும்புகிறது கூட. ஏன்னா முடியோர எல்லா பெண்களுக்குமே முடியோர அழகு தான்.
ம் அழகான ஒரு விஷயம்.
அப்போ அதன் அடிப்படையில் எப்படின்னு சொன்னால், முடியை வந்து பராமரிக்கிறதுக்கு பெஸ்ட்டான ஒரு விஷயம் வந்து நாங்களே எண்ணெய் வந்து காய்ச்சி வீட்டில் வந்து நார்மலாக எண்ணெய் வந்து நீங்கள் காய்ச்சி யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். கருவேப்பிலை, நெல்லிக்காய் அதுகளை போட்டு நீங்கள் எண்ணெய் காய்ச்சலாம். ஆனால் எண்ணெய் காய்ச்சும் போது கருவேப்பிலை வந்து நல்லா பொரியாமல், சில பேர் வந்து நல்லா கருகினா பிறகு தான் அந்த எண்ணெயை வடிப்பாங்க.
காய்ச்சிக்கணும். ம். போடுவேன்.
அப்படி இருக்கக்கூடாது. பச்சையாக இருக்கும் போதே அதோட ரெண்டு மூணு, இப்போ நீங்கள் எவ்வளவு ஒரு ஒரு கையளவு கருவேப்பிலை போடுறீங்கன்னு வைங்களேன், ஒரு அஞ்சு பூண்டு போடணும். பூண்டு போட்டு நீங்கள் எண்ணெயை பாயில் பண்ணுங்கள். பாயில் பண்ணி அந்த எண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ணும்போது நல்ல ஒரு ரிசல்ட் வரும்.
முடி கொட்டும். ம்.
அடுத்த விஷயம் வந்து நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய் வந்து உண்மையிலேயே எங்களோட உடம்புக்கு குளிர்ச்சியை தாரது. இப்போ நாங்கள் நிறைய பேர் நல்லெண்ணெய்லாம் நிறைய பேர் சாப்பிடுவாங்க.
ஆரம்ப காலத்துல வந்து எல்லாருமே நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருப்பீங்க.
ஓ நல்லெண்ணெயை நிறைய பேர் விரும்புகிறாங்க. ஏன்னு சொன்னால் அது நல்ல ஒரு மருத்துவ குணம் சேர்ந்தது தான் நல்லெண்ணெய்.
சேர்ந்தது நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய் வந்து நாங்கள் கிழமையில ரெண்டு நாளைக்கு பாவிக்கலாம். எப்படின்னு சொன்னால் உச்சியில் வச்சு எண்ணெயை வச்சு ஃபுல்லாக தலைக்கு வச்சுட்டு உடம்புக்கும் நாங்கள் நல்லெண்ணெயால் குளிக்கும்போது நல்ல ஒரு பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும்.
நல்லெண்ணெய்.
அதுவும் வந்து முந்தைய பாருங்க கூட முந்தைய காலங்களில் குளத்துல தான் போய் குளிப்பாங்க.
ஓ.
காரணம் வந்து காலில் இருந்து தண்ணி வரணும் படணுன்றதுக்காண்டி. நேரடியாக தலைக்கு ஊற்றி குளிக்க மாட்டாங்க, காலுக்கு ஊற்றி தான் குளிப்பாங்க. அதாவது அதால தான் அவங்க போய் குளத்துல குளிக்கிறது.
குளத்துல குளிக்கிறது.
அப்போ முதல்ல நாங்கள் தலைக்கு எண்ணெய் வச்சு நல்லெண்ணெய் வச்சுட்டு நாங்கள் அதை ஊற வச்சுட்டு நீங்கள் நாங்கள் முழுகும்போது இளம் சூடான தண்ணியால் நாங்கள் உடம்புக்கு காலில் இருந்து குளிக்கணும். ஆனால் தலைக்கு இளம் சூடான தண்ணி ஊற்றக்கூடாது.
ஆ.
அது நாங்கள் நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணலாம். உடம்புக்கு இளம் சூடான தண்ணியில் குளிக்கும்போது எங்களோட உடம்பும் வந்து நல்ல ஒரு பொலிவை தரும். அதே மாதிரி முடியும் நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். அந்த குளிர்மையான ஒரு இதுவும் இருக்கும். கூடுதலாக இப்போ இருக்கிற காலத்தில் நீங்கள் அந்த இது செய்யலாம்.
ம். சூ சூடா இருக்கிறதால தான் முடி கொட்டுறது கூடவே இருக்கும்.
சூடு
அப்ப இப்படியான முறையில பயன்படுத்திக்க முடி கொட்டுறது குறைவா இருக்கும்.
ம் கட்டாயம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த காலத்துல எல்லாருமே தலைமுடிய ஸ்டைல்ன்ற ஸ்டைல் பண்றன்ற ஒரு முறையில வந்து தலைக்கான இந்த கியா கலர் யூஸ் பண்றீங்களா? அந்த கியா கலர் யூஸ் பண்றது நல்லம்மா?
hair கலர் வந்து hair கலருன்றது அது வந்து ஒரு கெமிக்கல் தான்.
ம்.
இப்போ வந்து இயற்கையாக செய்கிறது இல்லை தானே அந்த hair கலர்.
இல்ல.
இப்போ நீங்கள் கேட்குற hair கலர் வந்து நீங்கள் பார்லருக்கு போய் செய்கிறது தானே கேட்குறீங்க, வீட்டில் செய்கிற அப்படிலாம் கேட்கல தானே.
இல்ல.
அப்போ அந்த இது வந்து ஒரு கெமிக்கல் மூலம்தான். இது எங்களோட கலர் வந்து எங்களோட நாங்கள் பிறக்கும்போது வந்த கலர் கருப்பு தான்.
கலருண்டைக்கே ஒரு கெமிக்கல். ம்.
எங்களோட முடி என்ன கலர் இருக்கோ அதை நாங்கள் பிறக்க வந்த கலர்.
கலர்
அந்த கலரை நாங்கள் மாத்திரம்னு சொன்னால் அது ஒரு கெமிக்கலால் தான் மாத்திரம்.
மாத்திரை மண்டைக்கு ஒரு கெமிக்கல்
அப்போ அதில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குதான். அது இல்லை ஒரு பிரச்சனையுமே வராதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதை பராமரிக்கிறதன் மூலம் முடி கொட்டுறதை, எங்களுக்கு முடி கொட்டுறது பிரச்சனை வரும், முடி கொட்டுறதை குறைச்சி கொள்ளலாம்.
சொல்லிடாது.
ஆனால் இப்போ hair கலர் பண்ணுறது ஒரு அழகு தான் பெண்களுக்கு, அது ஒரு அழகாக இருக்கும்.
மற்றபடி அவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படியெல்லாம் இல்லை.
பிரச்சனை எதுவும் இல்லை. ஓகே.
அதோட சின்ன ஒரு வெடிக்கிற தன்மை இருக்கும். மற்றது உங்களோட முடி வந்து கொட்டுற ஒரு இது இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு கண்டிஷனர் யூஸ் பண்ண மாட்டீங்க.
ஆ.
அப்போ அந்த இடம் வந்து நாங்கள் hair கலர் பண்ண இடம் என்ன செய்யும், ட்ரை ஆயிரும். ட்ரை ஆனால் அந்த முடி வெடிக்கும். இப்போ நீங்கள் இப்படி முடி இதண்டே முடி வெடிச்சிடும், உடையிற தன்மை வந்துடும்.
படி முடியுது.
அப்போ அதால் நீங்கள் கண்டிஷனரை யூஸ் பண்ணும்போது முடி ஆரோக்கியமாக இருக்கும்.
முடியும். நீங்கள் சொல்லிருங்க எல்லாத்துக்கும் கண்டிஷ்னர் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி கொண்டு வாரீங்க. இந்த கண்டிஷ்னர் வந்து எப்படி யூஸ் பண்ணுறது?
கண்டிஷனர் வந்து நீங்கள் உங்களோட மண்டே ஓட்டுக்கு படாமல் நீங்கள் இது ஹேருக்கு மட்டும்தான் நீங்கள் கண்டிஷனர் யூஸ் பண்ணணும்.
ஸ்கேப்பில் விடாமல்.
ஃபைவ் மினிட்ஸ் உங்களோட ஹேரில் வச்சுட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கொள்ளலாம். அது நீங்கள் யூஸ் பண்ணுற ஷாம்போட கண்டிஷனரை நீங்கள் யூஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்ல பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆ. இப்பொழுது நாங்கள் முடிக்கான பிரச்சனைக்கான தீர்வுகள் எல்லாத்தையும் தெரிந்து கொண்டோம். அடுத்ததாக வந்து நகத்தை பற்றி கேள்விக்குள்ளே போவோம். நீங்கள் beautician ஐ தாண்டி nail ஆர்டிஸ்டும் கூட. இந்த நெயில்களை வந்து எவ்வாறு பாதுகாக்கலாம்?
நெயில்கள் வந்து ஒரு சில பேருக்கு ஒரு விதமாக இருக்கும், சில பேருக்கு மென் த மெல்லிய நகமாக இருக்கும், சில பேருக்கு தடிப்பான நகமாக இருக்கும்.
ஒவ்வொரு விதமாக இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும். மெல்லிய நெயிலாக இருக்கும்.
மெல்லிய நகமாக இருக்கிறதுக்கு வந்து முக்கியமான காரணம் ஊட்டம் இல்லாததால தான்.
ஆ.
அப்போ கட்டாயம் அவங்க ஊட்டச்சத்துள்ள உணவுகளை சாப்பிடும்போது nail ரெண்டும், அதோட நெயிலுக்கு வந்து எலமெண்ட் ஆயில் யூஸ் பண்ணும்போது nail வந்து கொஞ்சம் தடிப்பான நெயிலாக வரும்.
ஓ. தடிப்பாக இருக்கும்.
அதே தடிப்பான nail இருக்குன்னு நினைக்கிறவங்க வந்து ஒலிவ் ஆயில் வந்து நகத்துக்கு யூஸ் பண்ணும்போது மென்மையான நெயிலாக மாறும்.
யூஸ் பண்ணலாம்.
மற்றபடி நெயிலோட கலர்ஸ் அதுகளெல்லாம் வச்சு தான் ஒருத்தவங்களுடைய ஆரோக்கியத்தை நாங்கள் கண்டுபிடிப்போம். இப்போ உங்களுக்கு அப்படி nail கலர் மாறுது அப்படின்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் ஒரு டாக்டரை போய் கட்டாயம் நீங்கள் பார்க்கணும். என்னென்னா அதை வச்சு தான் உங்களுடைய உடல்நிலையை நாங்கள் பார்த்து pedicure menicure செய்வதன் மூலமும் நீங்கள் உங்களோட கால் நகங்களை கொஞ்சம் க்ளீனாக வச்சுருக்கலாம். சில பேருக்கு வந்து பித்த வெடிப்புகள் கூட இருக்கும். இப்போ அதை நாங்கள் கவனிக்கிறது குறைவு.
ம்.
ஆனால் அது வந்து நீங்கள் pedicure செய்கிறதன் மூலம் காலில் இருக்கிற பித்த வெடிப்புகள் நீட் பண்ணலாம். நகங்கள் வந்து நகங்களில் இருக்கிற அழுக்குகள் எடுக்கலாம். அடுத்தது menicure செய்வதன் மூலம் கியூட்டிக்கல் வந்து ரிமூவ் பண்ணிக்க உங்களோட நகம் இன்னும் அழகாக இருக்கும்.
ம்.
நான் nail ஆர்ட் என்ற nail ஆர்டிஸ்ட்ன்றதால நான் கியூட்டிக்கல் ரிமூவ் பண்ணி கியூட்டிக்கல் க்ரீம் வச்சு ரிமூவ் பண்ணி நான் nail ஆர்ட் செய்வேன். இப்போ ஒரு அழகு வரும். அது வந்து உண்மையிலேயே நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
நம்ம உண்மையிலேயே நாங்கள் போகிற ஒரு அவுட் ஃபிட்டுக்கு மச்சிங்காக ஒரு nail செய்ய போகணும். இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம்னா எங்களோட உடுப்புக்கு ஏற்ற கலரில் நாங்கள் நெயிலை கோ nail பாலிஷ் அடிச்சுட்டு போகணும்னு ஆசைப்படுவோம்.
nail எல்லாருமே அப்படிதான் நிற்போம். ம்.
ஸோ கட்டாயம் nail இருக்கிறது நல்லம் தான். அதுக்கேற்ற மாதிரி ஊட்டமான உணவுகளை உண்ணிக்க நெயில்ஸ் வந்து பராமரித்து கொள்ளலாம்.
நெயில்ஸ் வந்து வலிமையாக இருக்கும்.
அதோட pedicure menicure செய்கிறதால இன்னும் அழகு கூட மெருகூட்ட. இப்போ நார்மலாக beautician மேக்கப்பு பார்லருன்னோடனே ஆண்கள், இப்ப சில ஆண்கள் பொறுத்த மட்டும் அது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம்ன்றது, ஆண்களோ பெண்களோ தேவையில்லாத விஷயம்ன்றதான் நேரத்தில் சொல்கிறாங்க. ஆனால் பியூட்டி பார்லருன்றது இருக்கிற அழகை மெருகூட்டுறது தானே தவிர ஒரு இல்லாத அழகை இன்னும் அழகாக்குறது இல்லை, இல்லாத அழகை ஒரு அழகை கொண்டு வந்து சேர்க்கிறது இல்லை.
மெருகூட்டுறதுக்காக
இப்போ எனக்கு ஒரு ஐப்ரோ இப்படி இருக்குன்னா அதை நான் ஷேப் பண்ணுறேன், அதால் என்னோடய முகம் அழகாகுது.
அழகாகுது.
அதை மாதிரி என்னோடய ஃபேஸில் ஒரு பிம்பிள்ஸ் இருக்குன்னா அதை நான் போய் ஃபேஷியல் செய்து அது ரிமூவ் ஆகுது, அதான அழகாக இருக்குது. அப்போ அழகை நாங்கள் மெருகூட்டுறோம். அப்போ நகங்களை நாங்கள் இன்னும் மெருகூட்டும் போது, இன்னும்
மெருகூட்டுறதுக்கு நாங்கள் யூஸ் மெரு அழகு
நாங்கள் அதுக்கு க்ளீன் பண்ணி செய்யும்போது இன்னும் மெருகூட்டும், அழகாகும்.
அழகாகும். அடிக்கடி மேக்கப் போடுறதால ஏதாவது பிரச்சனை ஏற்படுமா?
கட்டாயம் அடிக்கடி எங்களோட முகத்தில் நாங்கள் ஒரு ஃபவுண்டேஷனை யூஸ் பண்ணும்போது முகத்தில் பாதிப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாங்கள் மாய்ஸ்சரைசர், ப்ரைமர் அப்படின்னு போய் அந்த பாதிப்புகளை குறைக்கலாம்.
குறைக்கலாம்.
டெய்லி போடுறன்றது பாதிப்பை கொண்டு வரக்கூடியதாக தான் இருக்கும்.
இப்போ நாங்கள் மேக்கப் போடுறோம் தானே, அந்த மேக்கப்பை வந்து என்ன முறையில் ரிமூவ் பண்ணலாம்? அதால் பாதிப்பு ஏற்படாத முறையில் நாங்கள் எப்படி ரிமூவ் பண்ணலாம்?
மேக்கப் போட்டுட்டு நீங்கள் ரிமூவ் பண்ணுறதுக்கு நிறைய ரிமூவர் இருக்குது. நீங்கள் மேக்கப் ரிமூவர்ஸ் வாங்கி யூஸ் பண்ணலாம். வைப்ஸ் மாதிரியும் இருக்குது, க்ரீம் சாரி ஆயில் மோட்லையும் இருக்குது. ஆனால் பெஸ்ட்டான ஒன்று நான் சொல்லுவேன் தேங்காய் எண்ணெய்.
ஆ
தேங்காய் எண்ணெய் வந்து மேக்கப்பை போட்டு நீங்கள் ரிமூவ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெயை முதல்ல அப்ளை பண்ணி போட்டு நீங்கள் ஸ்க்ரப் மாதிரி பண்ணி மசாஜ் மாதிரி பண்ணி நீங்கள் ரிமூவ் பண்ணலாம். ஈஸியாக ரிமூவ் பண்ணலாம்.
ம் ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ்.
ம்.
இந்த நேர்காணல் ஊடாக பயனடைவீங்கள் என்று நம்பிக்கொண்டு என் நிகழ்ச்சிக்காக வருகை தந்து அவர்களது நேரத்தை ஒதுக்கி நிறைய பயனுள்ள விடயங்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டார். அவருக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நிகழ்ச்சி ஊடாக அவரை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன்.